இது வரைக்கும் இருந்து நான் கொஞ்சம் வித்தியாசப்பட்டு ஒரு நீங்கள் யாரும் எதிர்பாராத ஒரு அதிர்ச்சியான செய்தியை நான் சொல்ல போகிறேன் அதுக்கு முன்னாடி பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு பணிவான வணக்கமும் உங்களுடைய பொறுமைக்கு என்னுடைய பெருமை மிகு வாழ்த்துக்களும் நீங்கள் வந்தவனே யோசிச்சிருப்பீங்க அடா தங்கரபட்சன் சாரே இல்லை இங்கே இப்படி தான் இந்த நிகழ்ச்சி இவ்வளோ நேரம் எப்படி ஓட்டுறது அப்படின்னு நினச்சிருப்பீங்க நீங்க ஏன்னா அவர் தான் பேசுனார்னா அப்படி மணிக்கணக்காக பேசுவார் அவரை மாதிரி ஒரு திறமையான ஒரு கதாசிரியரை நான் வந்து சந்தித்ததில்லை ஏன்னா அவருடைய கதைக்களங்கள் எல்லாமே ரொம்ப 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 புதுசாக அதில் ரொம்ப சரியான விதைங்கிறது இந்த அழகி கதை இந்த படத்தை அவரை தவிர அவர் யாராலையும் இந்த உலகத்திலேயே வெற்றியடைய வச்சிருக்க முடியாது அதுக்கு என்ன காரணம்னு நான் அப்புறம் பின்னாடி சொல்கிறேன் அதுதான் அந்த அதிர்ச்சியான தகவல் அப்படிப்பட்டவர் வந்து அவர் பேசுற சுவாரஸ்யம் வந்து ரொம்ப அலாதியானது நம்மகிட்ட வந்து கேட்பார் சார் ஒரு நல்ல படம் எடுக்கிறதுக்கு என்ன ஒட்டவர் யார் சார் இருக்கா நீங்களே சொல்லுங்க ஒரு டைரக்டர் இங்க இருக்கா சார் அப்படின்னு என்கிட்ட கேட்பாரு நானும் ஒரு டைரக்டர் தான் எவனாவது ஒரு நல்ல படம் எடுக்கிறதுக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கானா சார் என்ன விட்ட ஒரு டைரக்டர் நீங்க சொல்லுங்க சார் அப்படின்னு இப்போ அதையே தான் இப்ப வந்து ஒரு பிரச்சாரத்துல சொல்லிட்டு இருப்பாரு என்ன விட்டா உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு வேற எவனாவது இங்கே இருக்கானா எவனாவது வரானா விதியில பாருங்க அதனால் உங்க ஓட்டு வந்து நீங்க எனக்கு போன என்ன போடுறீங்களா இல்லையா வீட்டுக்குள்ள போய் சண்டை போட்டுட்டு இருப்பாரு என்ன அதனால நிச்சயமா அவர் தான் நாளைய எம்பி அந்த தொகுதிக்கு அவருக்கு முன்கூட்டியே வாழ்த்துக்கள் விதை முளைக்க நீர் நிலம் ஒளி எல்லாம் வேண்டும் விதை முளைக்க நீர் நிலம் ஒளி எல்லாம் வேண்டும் கவிதை முளைக்க நீ போதும் எனக்கு நான் இங்க சொல்ல வந்தது வந்து இந்த கவிதைக்கு முன்னாடி அப்படி ஒரு தங்கரபச்சன் சார் இருந்திருந்தாருன்னா இந்த நிகழ்ச்சி வந்து சுவாரஸ்யமாக போயிருக்குமேங்கிற உங்களுடைய குறையை தீக்கிறதுக்காக திரு கருணாநிதி அவர்கள் அவ்வளோ அழகாக அவருடைய தமிழ் கருணாநிதினாவே தமிழ் தான் தமிழ்னா கருணாநிதி தான் அதனால் இப்போவும் நமக்கு மறைந்த முதல்வர் கருணாநிதியை ஞாபகப்படுத்துகிற அளவுக்கு அவருடைய அழகான தமிழ் அதே மாதிரி தளபதி பேசுனது எல்லாமே உண்மையான விஷயம் தான் இன்னும் நிறைய இருக்குது இன்னொரு முப்பது நாளைக்கு பேசுகிற அளவுக்கு இருக்குது அவ்வளோ உள்ள ஆதாரங்கள்லாம் இருக்குது அதுக்கடுவில் நீங்கள் கைத்தட்டி அதை கெடுத்துட்டிங்க பரவாயில்லை நிஜமாவேங்க உண்மையை பேசுறதுக்கு வந்து ஒரு பெரிய மரியாதையும் இருக்காது நாட்டில் நிஜமாவே அந்த அதிர்ச்சியான தகவல் தான் நான் சொல்ல போறேன் உண்மைக்கும் எதார்த்தத்துக்கும் மரியாதையே கிடையாது அந்த அதிர்ச்சி தான் நான் பின்னாடி சொல்ல போகிறேன் இப்போ நான் சொன்னது விதை முளைக்க நீர் நிலம் ஒளி எல்லாம் வேண்டும் கவிதை முளைக்க நீ போதும் எனக்கு கவிதைன்றது ரொம்ப அழகான ஒரு விஷயம் அதுக்கு வந்து நீ மட்டும் இருந்தால் போதும் நான் கவிதை எழுதிடுவேன் அசை போட்டு விட்டால் சுயங்கத்தை கூட உம்மிடம் மனம் வராத எனக்கு அசை போட்டு விட்டால் சுயங்கத்தை கூட உம்மிடம் வராத எனக்கு உன் நினைப்பை மட்டும் எப்படி கொஞ்ச நேரம் அப்படி அசை போட்டு அது சுயங்கத்தை கூட என்ன துப்பை மனசு வரல ஆனால் உன்னோடைய நினைப்பை நான் எப்படி மிஸ் பண்ணுவேன் இதெல்லாம் அழகான காதல் கவிதைகள் விலக விலக புள்ளி தானே நீ மட்டும் எப்படி விசருவோம் நம்மளை விட்டு விலகி போச்சுன்னா அது புள்ளியாக மறைஞ்சு போயிடும் ஆனால் நீ மட்டும் எப்படி இன்னும் விசருவோம் மாதிரி அழகியா மனசுலேயே இருக்க நம்மளுடைய காதலிக்கெல்லாம் வந்து வேற வேறு பேர் இருக்கலாம் ஒவ்வொருத்தரும் காதலிக்கிற பெண்ணோட பேர் வேற இயர்லாம் இருக்கும் ஆனால் அவங்க எல்லாருக்கும் பொதுவான ஒரு பேர் வந்து அழகிதான் அவளுக்கு பேரெல்லாம் வேற என்னமோ இருக்கும் அந்த அழகின்றது அவளுடைய அழகை சொல்ற ஒரு விஷயம் இல்லை அது இவனுடைய மனசோட பார்த்தா அவனுக்கு பொண்ணு வந்து மிக அழகா இருப்பான் அப்படிப்பட்ட ஒரு காதலி அதே மாதிரி உலகம் பூரா இருக்கிற காதலர்கள் காதலை இன்னமும் எவ்வளவு அழகா அஹ் மெய்ப்பிட வச்சிருக்காங்க காதலை எவ்வளவு மதிக்கிறாங்கன்றதுக்கு ஒரு சரியான சான்று தான் இந்த இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு நடக்கிற இந்த அழகிக்கான இன்னமும் எதிர்பார்ப்பு அதுதான் காதல் காதலி வந்து பொய் காதலனோ காதலியோ போய் பட் காதல் மட்டும்தான் நிஜம் காதலர்கள் தோற்று போகலாமே தவிர காதல் தோற்கவே தோற்காது அதனால தான் இந்த அழகையும் தோற்கலை அதுதான் முக்கியமான ஒரு காரணம் இந்த படத்தில் முதல் கதாநாயகன் ரெண்டாவது கதாநாயகன்லாம் கருணாநிதி சொன்னார் இப்போ நான் சொல்கிறேன் இவங்க எல்லாத்தை விட பெரிய கதாநாயகன் இந்த படத்தோட தயாரிப்பாளர் திரு உதயகுமார் அவர் அவர் உதயகுமாரை விட நல்ல இதயக்காரர் நல்ல இதயகுமார்னு சொல்லலாம் அவரை ஏன்னா ஒவ்வொரு கலைஞனும் முதல் படம் பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான விஷயம் நான் புதிய பதவி பண்ணது எப்படியோ என்னை வந்து என்னுடைய சுந்தரம் சார் வந்து என்னை அந்த படத்துக்கு தேர்ந்தெடுத்ததுனால இன்னமும் என்னுடைய பூஜை அறையில் அவருடைய ஃபோட்டோ வச்சிருக்கேன் எங்கள் அப்பாவுடைய ஃபோட்டோவும் அவருடைய ஃபோட்டோ வச்சுருக்கேன் அந்த மாதிரி அது மிகப்பெரிய ஒரு விஷயம் அது ஒன்னை முக்கால் கோடியோ இல்லாட்டி ரெண்டு கோடியோ இல்லை இருபத்தஞ்சு லட்சம் ரூபாவோட நிறுத்திடலான்னு முடிவு பண்ணுறதோ எதுவாக இருந்தாலும் ஒரு தயாரிப்பாளர் பச்சன் மிகப்பெரிய திறமசாலியாக இருக்கலாம் இந்த கதை ரொம்ப பிரமாதமான கதையாக இருக்கலாம் அங்கே தான் எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது இந்த கதை அதிர்ச்சியான தகவல் நான் அப்புறம் சொல்கிறேன் இந்த மாதிரி பில்டப் பண்ணிகிட்டே வந்து அது என்னன்றது பின்னாடி பார்க்கலாம் ஸோ அந்த மாதிரி இந்த கதையை தேர்ந்தெடுத்து இந்த படத்தை வந்து இவ்வளவு தொய்வான இவ்வளவு இது எனக்கு தெரியும் அந்த நேரத்தில் இந்த படம் எடுத்துகிட்டு இருக்கும்போது படம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் இவன் ஒரு படம் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு மழை மாலை மழை பெஞ்சிட்ருக்க ஒரு மாலை நேரத்தில் வந்து எங்கிட்ட கேட்டாங்க அப்போ வந்து ஒன்றே முக்கால் கோடி ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டோம் சிட்டியை மட்டும் நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க நான் சொன்னேன் யூபி சார் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை இந்த படத்தை வாங்குறதுக்கு அப்போ இந்த நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்த படத்தை வேணாம் நிராகரிச்சது எல்லாமே அப்ப நான் சார்ட்ட சொன்னேன் அவருக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னொரு இருபத்தஞ்சு லட்சமோ முப்பது லட்சமோ போட்டு பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டி பண்ணி ரிலீஸ் பண்ணா இந்த படம் வந்து பெரிய லாபத்தை அடையும் அப்படின்னு நான் சொன்னேன் நானும் சொன்னேன் வேற தங்கரபட்ச சொல்லியிருப்பாரு அப்புறம் பார்த்தா படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு உண்மையிலேயே இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ன்றவங்க என்னன்னா ஏற்கனவே ஒரு செட் மெனு மாதிரி மைண்டில் வச்சுருப்பாங்க இப்படி இருந்தாலும் இந்த படம் ஓடுன்னு ஒவ்வொரு தடவையும் அவங்களுடைய அபிப்பிராயத்தை உடைச்சிருக்கு மீனாட்சி சுந்தரம் சார் நீங்கள் தப்பாக நினைச்சக்கூடாது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்குன்னு ஒரு மைண்ட் இருக்கும் ஆனால் அதை உடைச்சது பூரா அதை இருப்பாங்க அது ஒருதலை ராகமாக இருக்கலாம் பதினாறு வயது நிலையாக இருக்கலாம் எத்தனை படங்களாக இருந்தால் இருக்கலாம் ஆனால் இப்போ மீனாட்சி சுந்தரம் பேசும்போது சொன்னார் அவருடைய வேட்டையாடு விளையாடு நைன்டி சிக்ஸ் நான் சொன்னேன் ரொம்ப அழகாக அதை சொல்லி தொகுத்து கொண்டு வந்து இடைகளை கொண்டு வந்து சேர்த்துருக்கீங்க பிகாஸ் அது ஒரு ஸ்ட்ராட்டஜி அது கரெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி அவருடைய கருத்து கணிப்பு மிக சரியாக இருக்குங்கிறது இந்த படமும் அந்த மாதிரி வெற்றி அடையணுங்கிறது ஸோ அவருக்கு பின்னாடி அவருடைய குடும்பம் நிஜமாகவே ஒருத்தர் வந்து நல்ல விஷயம் பண்ணணும்னா அதுக்கு பின்னாடி குடும்பம் முக்கியமாக மனைவி அந்த மனைவி நினச்சிருந்தாங்க நான் நிச்சயம் இந்த படத்தை திருப்பதியிலே மொட்டை போட்டு முடிச்சிருக்கலாம் திருப்பி வரும்போது இப்போ வந்து இந்த மனைவிக்காக வர்றது எதுக்கு வரேன்னா தேவயானிக்காக வரேன் தேவியானி வந்து முத முதல்ல மனைவி ஆகும்போது நடித்த படம் இது அவங்க கேட்டாங்க இந்த மனைவி மீது உங்களுக்கு காதலா அல்லது தனா மீது காதலா அப்படின்ட்டு காதலி மீது காதல் இருக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமே கிடையாது காதலிங்கிறது என்னன்னா அவனுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் தோற்று போன காதல் எல்லாமே தெய்வீக காதல் தான் ஒருவேளை அந்த காதலியே மனைவியா இருந்ததுன்னா அந்த காதல் இவ்வளோ தூரம் சுவாரஸ்யமா இருந்திருக்காது அதனால காதலி மேலே ஈர்ப்பு இருக்கிறதுங்கிறது கிடைக்காத ஒரு பெரும் மேலே இருக்கிற ஈர்ப்பு ஆனா மனைவியை வந்ததுக்கப்புறம் அந்த மனைவி தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற நஷ்டங்களை எல்லாத்தையும் பார்த்து அப்புறம் கணவனுடைய ஒவ்வொரு ரியாக்ஷனும் ஒரு மனைவிக்கு நல்லாவே தெரியும் உதாரணத்துக்கு புருஷன் வந்து தன் அவனே காட்டி கொடுத்துருவான் கொஞ்சம் அப்படியே அடிஞ்சு அப்படி காட்டி கொடுத்துருவான் ஏதாவது தப்பு செஞ்சால் கூட அவனே காட்டி கொடுத்துருவான் ஒய்ஃபுக்கு தான் நல்லா தெரியும் இவன் வந்து இவ்வளோ தப்பு செய்கிறான்ட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய நடிகர் ஒரு ஆக்ஷன் நடிகர் அவர் அவர் ஒரு தடவை சொன்னார் நான் ஸ்மோக் பண்ணுறது என் ஒய்ஃபுக்கு தெரியாது அப்படின்னாரு பசங்க அவங்க தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இப்போ டாய்லெட்டில் போய் அடிக்கிறதுக்கு போல் அப்போ ஹாலில் உட்காந்து ஸ்மோக் பண்ணுவீங்க அதனால நீங்கள் மட்டும் இல்லை மனைவியாக நடிக்கிறது எல்லா மனைவியும் நல்லா நடிப்பாங்க ஆமாம் எல்லா மனைவியும் நல்லா நடிப்பாங்க அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இப்போ இதே சண்முகத்தோட காதலை இல்லாமல் இது எல்லோரும் என்கிட்ட கேட்டது அந்த மனைவிக்கும் ஒரு காதல் இருந்திருக்கலாம் இல்லையா அவங்க சொன்னால் சண்முகம் என்ன இருக்கிறது இல்லையா எல்லா மனைவியுமே நான் சொல்றது உங்களுக்கு இல்ல வளர்மதி இல்ல வளர்மதி எல்லா மனைவியுமே அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு வயசுல காதல் வந்திருக்கலாம் அந்த காதலை வந்து சொன்ன சண்முகம் தாங்கி இருக்க மாட்டான் நான் நொறுங்கி போயிருப்பான் ஆனா இது எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு கணவனுக்கு ஏற்படுற எல்லா விஷயத்தையுமே அவ வந்து சமாளிக்கிறான்னா அவதான் மிகப்பெரிய ஒரு விஷயம் அதனால எனக்கு வந்து மனைவியை பிடிக்கும் நான் இப்ப நீங்க பேசுறதுக்கு முன்னாடி நான் சொல்லலாம் நினைச்சது நந்திதாதாஸ் தாஸ் விட டெஃபினட்டாக தேவயானி ஃபோட்டோ பெருசாக வச்சுருக்கணும் அப்படின்னு நான் சொல்லலாம்னு நினச்சேன் சத்தியமா ஏன்னா இல்லை நமக்கு எப்படி தெரியுதுன்னா நமக்கு கிடைக்காத ஒரு விஷயத்து மேலே ஒரு பயங்கர பூரிப்பு இருக்குது அதுவும் சாதாரண பூரிப்பு கிடையாது சோளா பூரிப்பு நீங்கள் பேசும்போது தெரியுங்களா அந்த மாதிரி ஒரு சோளா பூரிப்பு இருக்குது ஆனால் அதுவுமே நம்ம அடையிறதே கிடையாது அதை புரிஞ்சுக்கிறது கிடையாது அப்படி ஒரு மகிமையான ஒரு விஷயம் தான் அந்த கேரக்டர் இப்போ இல்லை நான் எப்போவுமே சொல்லுவேன் தேவயானுடைய பாத்திரமும் அது அவங்க நடித்தது ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னு அதுக்காக நந்திதா நான் குறைவாக சொல்லலை நம்ம எப்போவுமே அப்படி தான் தூக்கி வச்சு கொண்டாடுவோம் ஸோ அதனால் உங்கள் கேள்விக்கு பதில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ நந்திதா தாஸ் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒருத்தவங்களாக இருந்தாங்க பட் ஷூட்டிங் ஆரம்பித்த முதல் நாள் ரெண்டாவது நாளே அவங்க கிட்டே சொன்னாங்க தளபதி கிட்ட சொன்ன மாதிரி இது நமக்கு சுத்தமாக ஒத்து வராது இந்த படம் அதனால் நான் போயிடுறேன் அப்படின்னாங்க அப்புறம் ஏன்னா பச்சன் பேசுகிற இங்கிலீஷ் வந்து அந்த மாதிரி இருந்துருக்கும்னு நினைக்கிறேன் அவரை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்குள்ளே அப்புறம் நான் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி அவங்க இப்போ சமீபத்தில் அவங்களை இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பாங்க நான் ஷூட்டிங்கில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன் எவ்வளோ ஹெல்ப் பண்ணேன் டைலாக் எல்லாம் அப்படி வச்சு காம்சன்லாம் சொன்னாங்க அந்த மாதிரிலாம் ஸோ ஒரு படம் நல்லா வர்றதுக்கு பின்னாடி நிறைய நல்ல முயற்சிகள் அதுக்கு பின்னாடி இவங்க எல்லாருமே அப்புறம் என்னுடைய சின்ன வயசாக நடித்த பசங்க எல்லாருமே இவங்க எல்லாருமே அதுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து பட் அப்போ சொன்ன ப்ரொடியூசர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் என்ன சொன்னாங்கன்னா பார்த்திபனுடைய பாகத்தை அதிகப்படுத்துங்க இந்த குழந்தைங்களுடைய போர்ஷன்ஸை குறைச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஆனால் அந்த குழந்தைங்க போர்ஷன் தான் அந்த படத்தோட வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்தது அதை நான் மனசில் வச்சுட்டு இப்போ நான் டீம்ஸ்னு ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கேன் ஒரு பதிமூணு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு டீம்ஸ்னு ஒரு படம் ஒரு அட்வென்ச்சரஸ் த்ரில்லர் ஃபில் அந்த படம் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுது வருகிற ஆறாம் தேதி கமலா தேட்டரில் அந்த படத்தோடு ஆடியோ லாஞ்சு பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் தனியாக வரும் இதாக கூட நான் சொல்கிறேன் இந்த சந்து கிடைச்சா சிந்து போடுறதுங்கிறது இதுதான் தங்கர் பச்சனை மாதிரி ஒரு சிறந்த எழுத்தாளர் சிறந்த படைப்பாளி ரொம்ப நேரமாக தேவயானை சொல்லிட்டு இருக்காங்க இது ஒரு மேஜிக்கல் மேஜிக்கல்னு ஆக்சுவலாக இந்த படமே ஒரு மேஜிக் மேஜிக்கம் அதாவது நமக்கு கண்ணுக்கு எதிர்க்கவே வந்து இங்கே ட்ரெயின் காணாமல் போயிடும் யானை காணாமல் போயிடும் அதெல்லாம் ஸ்டேஜில் பண்ணி காட்டுவாங்க அப்படின்னா என்னத்தான் நம்ம கண்ணை கட்டி விட்டுட்டு பண்ணிருக்காது இந்த கதையும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் எப்படின்னா நம்ம எல்லாருமே எடுத்துக்கோம் சண்முகம் மாதிரி அவன் ஒரு வெட்டினரி டாக்டர் இந்த இந்த விஷயத்த நான் எதுக்காக சொல்றேன்னா நாளைக்கு படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு இந்த படம் ஒரு புதுவிதமான ஒரு ட்ரிகர் பண்ணணும் நான் சொல்ற விஷயமும் படத்துல இருக்கிற விஷயம் சரியா இருக்கான்னு பாக்கிறதுக்கான ஒரு புதுசான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக சொல்றேன் மற்றபடி ஏன் குத்தமா உங்கத்தம்னு அதுக்காக இல்லை ஷண்முகம் மாதிரி ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் டாக்டர் தன்னுடைய பழைய காதலியை பார்த்தா இந்த மாதிரி கொண்டு போய் ஒரு வேலைக்காரியாக சேர்த்துருக்கவே மாட்டான் கரெக்டாக இல்லையான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க ஒரு குடிசை எடுத்து ஒரு தையல் மிஷினை வாங்கி கொடுத்து அங்கே அந்த பொண்ணை கௌரவமாக வச்சிருக்க முடியும் அவனால் ஆனால் இந்த கதையோட போக்க தங்கரபட்சன் செஞ்ச விதம் எப்படி இருக்குன்னா நம்ம எல்லாேருக்குள்ளேயும் அந்த காதல்னு ஒரு விஷயம் வந்து எவ்வளோ பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தணும்னா இதை நான் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் கேட்டேன் ஒரு என்னுடைய வீடு பங்களாவில் ஷூட்டிங் நடக்கும்போது நான் கேட்டேன் இவ்வளோ வசதியாக இருக்கிற ஒருத்தன் எதுக்காக அந்த காதலியை வந்து வேலைக்காரியாக கொண்டு போய் நடராஜன் வீட்டில் சேர்க்கணும் எதுக்காக தண்ணி வீட்டில் வந்து வேலைக்காரியாக சேர்க்கணும் அதுக்கு பதிலாக ஒரு தையல் மிஷினை வாங்கி கொடுத்து கௌரவமாக வச்சுருக்கலாமே அப்புறம் அவர் சொன்னார் இல்லைல்ல சார் இந்த கதையோட போக்கு காதலியை பற்றினது கிடையாது ஒவ்வொருத்தரோட மனசில் இருக்கிற காதலை பத்துறது அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு எதார்த்தமற்ற ஒரு காதல் இது காதலுங்கிறதே யதார்த்தமற்றது தான் அது வேற விஷயம் அந்த காதல் கதையை இவ்வளவு சிறப்பாக இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த படத்தை பற்றி பேச வைக்கணும்னா அது ஒரு கதாசிரியரான தங்கபச்சனை மீறி ஒரு டைரக்டரான தங்கபச்சனால மட்டும்தான் அதை சாதிக்க முடிச்சிருக்கு இதை தான் நான் சொல்ல வந்தேன் கதையில் இருக்கிற நெருடல்ன்றது நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு நல்லா தெரியும் அவளுக்கு எப்படியாவது ஒரு இடத்துல கொண்டு போய் ஒரு நல்லபடியாக வாழ வச்சுருக்கலாமே எதுக்கு போய் உலக கஷ்டப்பட வைக்கணுன்ட்டு இது வந்து கதைக்குள்ளே இருக்கிற ஒரு கதாசிரியர்கள் டிஸ்கஸ் பண்ணுற ஒரு விஷயம் ஆனால் இந்த இந்த கருத்தே நமக்கு தென்படாத அளவுக்கு நம்ம மனசுக்கு வராத அளவுக்கு அந்த மேஜிக் மாதிரி கண்கட்டு வித்தை மாதிரி இந்த உலகம் பூரா பரவி இருக்கிற காதலை சொல்லி அந்த காதல் மூலமாகவே இந்த அழகியோட மனசை சொல்லி அதை இவ்வளோ பெரிய விஷயமாக பண்ணியிருக்கிறதுக்கு வந்து முழு பொறுப்பும் முழு தகுதியும் பச்சன்கிற ஒரு மிகப்பெரிய இயக்குனரால் மட்டும்தான் செய்ய முடியும் ஒரு விஷயம் ஒரு சாதாரண கதையை எடுத்து சாதாரணமாக டைரக்ட் பண்ணிடுறது வேற விஷயம் ஆனால் நான் சொல்கிற இந்த மாதிரியான ஒரு விஷயம் உள்ளே இருக்கும்போது கூட அது நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அது ரொம்ப சிறப்பான ஒரு படமாக பண்ணது வந்து அவருடைய மிகப்பெரிய ஒரு திறமை தொடர்ந்து நாங்கள் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணோம் தொடர்ந்து அவரோட படம் பண்ணணுங்கிறது ரொம்ப விருப்பமான ஒரு விஷயம் அது வந்து அழகியோட வெற்றியிலேருந்து நிச்சயமாக இன்னும் இந்த இந்த படத்தில் அதே மாதிரி அழகி டூ பண்ணணுங்கிறது தங்கரபச்சனோடைய மிகப்பெரிய ஒரு ஆர்வம் அநேகமாக உதயகுமார் சாருக்கு வந்து இந்த படம் வந்து இந்த ரீரிலீஸு கொஞ்சம் ஆடியோ ஆ சரி ஓகே ஸோ அதனால எதுக்கு சொல்ல வந்தேன்னா அந்த மாதிரி அழகி ரீரிலீஸில் இந்த படம் ஒரு வெற்றி அடைஞ்சு அழகி டூவா இந்த படம் வந்து மாறணும் நந்திதா ஸ்னேத்து கூட எங்கள் ஃபோனில் பேசினாங்க நிச்சயமாக அந்த அழகி டூக்காக நான் காத்துட்டு இருக்கேன் நானும் காத்துட்டு இருக்கேன் உதயகுமார் சார் சொல்கிறேன் நான் உங்க எல்லாருக்கும் அதனுடைய பணிவான நன்றியும் வணக்கம் தேங்க்யூ இல்லை அந்த அதிர்ச்சியான தகவல் தான் என்ன சொன்னா அழகிய நம்ம இவ்வளோ தூரம் வந்து பாராட்டிக்கிட்டே இருக்கோம் அவ்வளோ மாபெரும் காவியம்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும் ஆனால் அந்த காவியத்துக்கு பின்னாடி இப்படி ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம் மிஸ் மிஸ்ஸாயிருக்குங்கிறது சொல்கிறதுக்கு தான் நான் அதிர்ச்சியான தகவல்னு சொன்னேன் நீங்கள் அதிர்ச்சியான தகவல் அதை மீறி ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்க நான் வந்து சொல்ல வந்தது அது ஒரு யதார்த்தம் இல்லாமல் யதார்த்தத்தில் நம்ம செய்யறதை மீறி ஆனால் உலகத்தில் இருக்கிற காதல் தான் எவ்வளோ பவர்ஃபுல் ஆனதுன்றதை அவர் புரிஞ்சு வச்சுட்டு அந்த கண்கட்டு வித்தை மாதிரி நம்மளை மயக்கி ஏமாற்றி இந்த படத்தை பெரிய வெற்றியடைய செஞ்சுருக்காருன்னு நான் சொல்லுவேன்